ஜாதி பாக்குறதுல, மதம் பாக்குறதுல யாரு பாக்குறா? சாதாரண மக்களை தூண்டி விடுறான். BJP செய்யறான் குறிப்பாக மத வெறி அரசியலை. நாங்கள் மதம் உணர்வுகள் தனிப்பட்ட மனிதனுடைய நம்பிக்கைக்கு சார்ந்தது, அதை யாரும் தலையிடக்கூடாது. அவங்கவுங்க விருப்பப்படி கும்பிடட்டும், அரசியல் அதை தலையிடக்கூடாது என்று கூறுகிறோம். அப்ப சொல்லக்கூடிய ஒரே இயக்கம், மதத்திற்கும் அரசியல் அமைப்புக்கும் அரசுக்கும் எந்த சம்பந்தம் இருக்கக்கூடாது என்று கூறுகிறோம். அப்படி சொல்லக்கூடிய ஒரே இயக்கம் SUCI communist கட்சி மட்டும்தான். இதே மதவெறி அரசியல்னா பாபர் மசூதி இடிப்பதற்கு BJP அந்த பாபர் மசூதியை ராமர் சிலை உள்ளே வைத்து கும்பிட அனுமதித்தது யாரு? காங்கிரஸ் கட்சி. இருக்கணும், யாரை பின்பற்றவங்களா இருக்கணும்? யார் அரசியல்வாதி? நேதாஜி, பகத்சிங், பாரதி, வஉசி சொத்தை பூரா இழந்தாரு, அவரை நாம பின்பற்ற வேண்டும். இங்க இருக்கக்கூடிய கேடுகட்ட அரசியல்வாதியா? திமுக இருக்கக்கூடிய தலைவராக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், இவங்க எல்லாரும் மக்களுக்கு விரோதிகள். மீண்டும் மீண்டும் இந்த மக்கள் விரோதிகளை தான் நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க. சரியானவர்களை நீங்க தேர்ந்தெடுக்கல. நீங்க தேர்வு சரியா இல்லை என்றால் அதற்கான பலன் உங்களுக்கு அறிவிச்சேதான் ஆகணும். நீங்க முதல்ல சரியா தேர்வு செய்ய பாருங்க. நாட்டுல அரசியல் சரியில்லைன்னு சொல்லி எல்லாரும் வேடிக்கை பார்க்காதீங்க. நீங்க வேடிக்கை பார்க்கிற வரைக்கும் இந்த நாட்டுல மாற்றம் வராது. உங்க பிள்ளைகளை பிடிச்சு நீங்க கிணத்துக்குள்ள தள்ளுற மாதிரி.